பப்ளு மீன் பிடிக்க மம்புட்டி பிடிச்சி வெட்டுறாரு, பார்க்கலாம் வாங்க.
தோண்டுடா, இங்கத்தான் நான் தோன்றேன்.
இங்கே பாருங்க, பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க காலையிலேயே.
ஏ புழுகு புழுகு.
நான் பாதி என்ன வச்சது உனக்கு.
யா யா.
தருண், தர்சன், பப்ளு என்ன செய்கிறீங்க?
மீன் குழம்பு,
மீன் குழம்பு.
வேற?
Chicken mutton.
ம்.
ஐயோ, வாங்க போலாம், இதே போதும்.
பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளியெல்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். பப்ளுக்கு வந்து சுடு தண்ணி தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா பச்சை தண்ணி குளிச்சா பப்ளுக்கு ஒத்துக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் அரைக்க போகிறேன். ஏன் கரும்பெல்லாம் இங்கே போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நம்ம சும்மா சும்மா வெட்டி கொடுக்க முடியாது. அதனால இங்கே ரெண்டு ரெண்டு துண்டாக வெட்டி போட்டோம். பசங்க எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அங்கே செட்டு போட்டிருக்காங்க பாருங்க வரப்பில். அங்கே உட்காந்து தான் கரும்பு வெட்டி சா சாப்பிட்டுட்டு அப்படியே வயலில் தூக்கி போட்டுறானுங்க. அதனால இங்கே எடுத்து போட்டாச்சு. இப்போ அள்ளியும் கீழே போட முடியாது, மண்ணில் விழுந்துரும். அதனால இங்கே வச்சுட்டோம் அம்மி மேலேயே.
சிக்கனுக்கா மட்டனுக்கா மகேஷு?
ம் ம் ரெண்டுக்குமே சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு.
இஞ்சி பூண்டு எதுக்கு அரைக்கிறோம்? ரெண்டுக்குமே. சரி.
ஏன்னா சொல்லுவேன், எனக்கு எங்கள் மாமி சொல்கிற மாதிரி எனக்கு வந்து காய்கறி குழம்பு, சாம்பார் இதேமாரின்னா வைக்கிறதுக்கு அடுப்பு போடுவேன். இதேமாரி மட்டன், சிக்கன், நண்டு, மீன் எல்லாம் சுத்தம் பண்ண சுத்தம் பண்ணி குழம்பு வைக்க சொன்னால் சத்த நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். அரை மணி நேரத்துக்குள்ளே வேலையை முடிச்சிருவேன். முடிச்சிட்டு சாப்பிட்ணும்ல. ஏன்னா ஷால்லாம் போட்டுக்கிட்டு வேலை ஒன்றுமே புரியாது. அதனால தான் எங்கள் வீட்டுக்காரங்க சட்டை எடுத்து போட்டுக்கிட்டேன்.
அம்மியில் அரைக்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும் மகேஷு. மிக்சியில் அரைக்கிறத விட அம்மியில் அரைக்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.
ம் ஆமாம்மா. எங்கள் டவுனில் இதெல்லாம் அரைக்கிறதுக்கு வேலை இல்லை இருக்கும், ஆனால் அரைக்க மாட்டேங்க.
நான்
ஆ ஆனால் திருப்பூரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டு அம்மி இருக்கமும் எல்லார் வீட்லேயும் வாடகை வீட்டில் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம், திருப்பூரில் அம்மியெல்லாம் இல்லை, அவ்வளோவா இல்லை. எங்கள் காம்பவுண்டில் இல்லை, இருக்கும். ஆனால் அதை மேக்ஸிமம் அதில் யாரும் யூஸ் பண்ண மாட்டோம்.
அவங்க எப்படி பார்த்த பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, நம்ம வாடகை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மியும் ஆட்டுக்கல்லும் கண்டிப்பாக இருக்கும் வீட்டு வாசல்கிட்டயே.
வச்சுருப்பாங்க யாரும், ஆனால் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், டயம் எல்லாம் வேலை வேலைன்னு ஓடிட்டே இருந்தோம்.
ம் எல்லாம் வேலைக்கு போகிறதுனால யாரும் யூஸ் பண்ணுறதில்ல.
ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இப்போ வந்து குழம்பு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி தான் வந்து செய்ய போகிறேன். நல்ல வேளை மழை தூறிக்கிட்டே மழை தூறுற மாதிரியே இருந்தது, தூத்தலும் விழுந்தது. மழை அப்படியே கலைஞ்சி போயிட்டு வெயில் அடிக்குது.
ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி வைக்கிறியா மகேஷு?
ஆ ஆமாம் ஆமாம்,
சரி.
சிக்கன் கிரேவி வச்சுட்டு அப்புறம் மட்டன் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் தாளிப்பு ரெடி பண்ணிக்க வேண்டியதான்.
மட்டன் குழம்பா?
மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, மீன் வறுவல், அப்புறம் நண்டு, தக்காளி ரசம், நண்டெல்லாம் கிடச்சி பப்புலெல்லாம் பிடிக்க போய்கிட்டு இருக்குதோ. பிடிச்சிட்டு வந்தானுங்கன்னா அதையும் போட்டு வறுவல் பண்ணிட வேண்டியதான். நாட்டு நண்டு கடிச்சு போடும், போக மாட்டானுங்க. சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஒரு குட்டி குட்டி மீனெல்லாம் பிடிச்சி வந்து அவங்க ஆத்தார கொடுத்துட்டு இருக்காங்க. காற்று கிளம்பிட்டு நல்ல வேளை நேற்று பொங்கல் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக அடிக்கலை.
காற்றுக்கு அடுப்பு பிடிக்கணும். ம்
அல்லாட்டினா வாசலே பொங்க விட்டுருக்க முடியாது, சரியான காற்று அடிக்கும் நம்மளுக்கு.
இப்போ காலையிலே காற்று கிளம்பிருச்சு.
ஊதா உலகம் வந்தது, அதை காணும். கண்ணாயிரம்
திசானி அங்கே வருங்க, திசானி வருது.
குட்டி வாமா. இங்கம்மா மேடம் குளிச்சுட்டு தானே வராங்க, இப்போ குளிக்காம வந்திருக்காங்க. ஆமாம், பழைய ட்ரெஸ்ல வர மாட்டீங்களே.
திசானி, உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல்?
கறி குழம்பு,
கறி குழம்பா? என்ன கறி?
சிக்கன்,
சிக்கன் மட்டுமா? வேறு?
ஆமாங்க அத்தான்னு சொல்லுமா.
சில்லி.
சிக்கன் சிக்கன் சில்லியா? மட்டன் மீன் குழம்புலாம் வைக்கலையா?
அது எங்கேயும் காட்ட முடியும்.
ம் இருங்க, மகேஷ் தாளிக்கிறாப்புல சிக்கன் கிரேவிக்கு.
இது விளையாடுது.
விளையாடுதா?
சின்ன குட்டி பா பாப்பா சுதியை பார்த்தீங்கன்னா செவனும் நல்லா ஒட்டிக்குது. முன்னெல்லாம் லே அடிக்கடி வர மாட்டோம். இப்போ அடிக்கடி வரனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாசமாக இருக்குது. பாப்பா தான் வந்து அம்மாச்சி வீட்டில் தங்கியிருந்து படிக்குது. இப்போ மேடம் வந்து பொங்கலுக்கு வந்திருக்காங்க. பாப்பா பெரியப்பா சின்ன அப்பாங்கிறது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போய் தூக்கிட்டு வரணும்.
நாங்கள்லாம் காலையில் இட்லி சாப்பிட்டுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சகாசு இப்போ தான் எழுந்திரிச்சு வர்றான் பதினோரு மணிக்கு. நம்ம தான் அவன் குளிச்சுட்டு அவனுக்கு மத்தியானம் சாப்பிட்டு கணக்கு பண்ணி அவன் எழுந்திரிக்கிறான்.
திசானி சாப்பிட்டியா? சாப்பிடலையா? வருதா இஞ்சி பூண்டு?
அம்மா வீட்டில் இங்கே பாருங்க, ரெண்டு கோழி இருந்தது, ஒத்த கோழியாக நிற்கிது. பாவமாக இருக்குன்னு ஒரு கோழி வாங்கி விடணும். அடுத்தது முட்டை விட்டுக்கிட்டு இருக்கு கோழி. ஜோடியாக அழகாக நின்னது. சாப்பாடுலாம் சமைச்சு முடிச்சாச்சு. வாங்க என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, white rice, chicken gravy, mutton குழம்பு, மீன் வறுவல், தக்காளி ரசம். இதுதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு சமைச்ச சாப்பாடு. மாமி வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
சாப்பாடெல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ சாமி கும்பிட போகிறேன். விளக்கேற்றி வச்சுட்டேன். மீன் வறுவல், மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல் எல்லாம் சாமி வீட்டில் வச்சாச்சு. விளக்கேற்றி வச்சுட்டேன். இப்போ சாம்பிராணி போட போகிறேன். மாடு இருந்துச்சுன்னா மாட்டு பொங்கல் வைப்போம், அதனால லேட்டாகும். எல்லாம் அது வந்து இந்த மாதிரி குழம்பெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இந்த கவிச்செல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு மாட்டுப் பொங்கல் கூறிட்டு தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி சமைச்சு வச்சுக்கிறத சாப்பிடுவோம். இப்போ மாடு இல்லாதனால வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட போகிறோம்.
எனக்கு பூவைக்கே பிடிக்காது.
வாங்க கால் கும்பிடுங்க. இல்லை சாமி விளக்கு காலில் கொடுங்க.
தர்ஷன் தடுத்துன்னு சரி
சாமி ரூம்லையும் சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ வந்து எங்கள் கொழுந்தனாருக்கு இறந்தவங்களுக்கு இப்போ வந்து சாப்பாடு போட்டு வச்சு சாமி கும்பிட்றோம். தொட்டு தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க.
என் கட்டை தொட்டு கும்பிட தெரியாது.
ஆ
நல்லா ஏட்ட வேண்டிங்க.
சாமி தூக்குங்கப்பா.
வாங்க சாமி, தூக்குங்க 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 தூக்குங்க.
திசானி கெட்ட மாட்டேங்குது, தூக்குங்க.
இப்ப நான் பண்றேன்.
ஏப்பா எப்பா கட்டையை தூக்குங்க. எப்பா எப்பா என்ன கடிது?
எங்க ஏறு
பப்புளுக்கும் எட்டலை.
இதுக்கு மட்டும் தூக்க முடியாது.
அவ்வளோ
சாமி கும்பிட்டு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க.
பாப்பா, எப்படிமா இருக்கு சாப்பாடு?
சூப்பரா இருக்கு.
ஏ
தர்ஷன், தருண் எப்படி இருக்கு சாப்பாடு?
செம்மையா இருக்கு.
தர்ஷன் யோசிக்கிறானே. பப்ளு எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
சாப்பிடும்.
பப்ளு மீன் மண்டை தான் சாப்பிடுவாரு.
ஆமாம், தலைய மீன் மண்டையை வறுத்து கொடுத்தாச்சு.
செம்மையா.
வறுக்காமல் கொடுத்தாலும் சாப்பிட்ருவியா? ம் சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பிடிக்குது.
இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
உங்க அம்மா சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.